ஹாஜிமார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் 1400 சஹாபாக்களும் இந்த இடத்துலதான் தங்கியிருந்தார்கள். இந்த இடத்திற்கு பேரு ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்பட்ட இடம். இப்போ நம்ம பஸ்ல வருகின்ற பொழுது இந்த வரலாறு நம்ம சொல்லிக்கிட்டே வந்தேன் இல்லையா? அப்படித்தான். இப்போ மக்காவுக்கு தூதுவராக யார் அனுப்பணும்? உஸ்மான் ரலியல்லாஹு நபியவர்களும் சஹாபாக்களும் சேர்ந்து மக்காக்குள்ள அனுப்பியாச்சு. 3 நாள் ஆச்சு, யாருமே 3 நாளைக்கு பின்பு உஸ்மான கொலை செஞ்சுட்டுன்னு ஒரு தகவல் வந்த பொழுது நபி அவர்கள் என்ன சொன்னாங்க? எல்லா சஹாபாக்களையும் கூப்பிட்டு ஒரு பெரிய ஒரு மரம் ஒண்ணு இருந்துச்சு, தஹத்த ஷஜரா, அந்த மரத்துக்கு கீழே எல்லாத்தையும் கொண்டு வர வச்சாங்க. கொண்டு வர வச்சுட்டு ஒப்பந்தம் கட்ட பொழுது எல்லாரும் ஒப்பந்தமும் கொடுத்துட்டாங்க இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்றா தெரியுமா? நபியே, உங்களுடைய கையில ஒப்பந்தம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அது உங்களுடைய கை அல்ல. அல்லாஹ் சொல்லுகிறாங்க, அது என்னுடைய கை. என்னுடைய கையில் யார் ஒப்பந்தம் எடுத்தார்களோ அவர்களுக்கு நான் நரகத்தை ஹராமாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொன்னா பார்த்தீங்களா? அந்த இடத்துலதான் பல ஊர்களில் இருந்து பல இடங்களில் இருந்து Al Ahmad டிராவல்ஸ் மூலமாக அல்லாஹ் நம்மளை ஒன்று சேர்த்து இந்த புனிதமான இடத்திற்கு அல்லாஹ் நம்மளை கொண்டு வந்து சேர்த்து வைத்திருக்கிறார். 1400 சஹாபாக்கள் இந்த இடத்தில் இருக்கின்ற பொழுது எப்படி அல்லாஹ் நரகத்தை அவர்களுக்கு ஹராமாக்கினானோ அதே இடத்தில் அல்லாஹ் நம்முடைய காலையும் பதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய பிள்ளைகளுடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளே, 3 நாளைக்கு பின்பு 4வது நாள் உஸ்மான் ரலியல்லாஹு வர்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், காபிர்கள் என்னை ஒண்ணுமே செய்யல, எனக்கு எந்த தொல்லையும் தரல, எனக்கு எந்த சிரமத்தையும் கொடுக்கல, அடுத்த வருஷத்திற்கு உம்ராவுக்கு அனுமதி தருவாங்களா? அப்படி வேணும் என்று சொன்னால் ஒரு 4 நிபந்தனைகளுக்கு நாம் என்ன செய்யணுமா? கட்டுப்பட்டாகணுமா? எத்தனை நிபந்தனை? 4 நிபந்தனை. சொல்லி முடிக்கக்கூடிய தருவாயிலே ஒப்பந்தத்தை பேசுவதற்காக வேண்டி மக்காவில் இருந்து காபிருடைய அணியில ஒருத்தர் வர்றார். இதுக்கு பின்னால் அவர் சஹாபியா மாறிட்டார். அவருடைய பேர் என்ன? சுஹைல் இப்னு அம்ர். சொல்லுங்க. இந்த சுஹைல் இப்னு அம்ர் என்று சொல்லக்கூடியவர் நபியிடத்திலே வந்து முதல் ஒப்பந்தத்தை சொல்கிறார். மதீனாவில் இருந்து ஒருவர் உம்ராவுக்கு வந்துட்டா உம்ரா முடிச்ச உடனே போயிடணும். அப்படி தங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது என்று சொன்னால் 3 நாளைக்கு மேல என்ன செய்யக்கூடாது, தங்கக்கூடாது. முதல் ஒப்பந்தம், மதீனாவிலிருந்து உம்ராவுக்கு வந்துட்டீங்கன்னா உம்ரா முடிச்ச உடனே போயிடணும். அப்படி தங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது என்று சொன்னால் 3 நாளைக்கு மேல என்ன செய்யக்கூடாது, தங்கக்கூடாது. நபி அவர்கள் ஏத்துக்கிட்டாங்க. இரண்டாவது ஒப்பந்தம், 10 வருஷத்திற்கு நீங்க எங்களோட சண்டைக்கு வரக்கூடாது, நாங்க உங்களோட சண்டைக்கு வர மாட்டோம். நபி அவர்கள் சொன்னார்கள், இதைத்தான் நான் விரும்புகிறேன், அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம், ஏத்துக்கிட்டாங்க. இது எத்தனாவது ஒப்பந்தம்? இரண்டாவது ஒப்பந்தம். மூன்றாவது ஒப்பந்தம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இஸ்லாத்திற்கு எதிரான ஒப்பந்தம். அப்படி என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, மக்கா மதீனா இல்லாமல் வேற ஊர்களில் இருந்து ஒரு கூட்டம் எங்களை நம்பி வந்தால் அந்த கூட்டத்தை நீங்க தடுக்க கூடாது, எங்களையும் தடுக்க கூடாது. அதே மாதிரி உங்களையும் தடுக்க மாட்டோம், உங்களை நம்பி ஒரு கூட்டம் வந்தா என்ன செய்ய மாட்டோம், அவர்களையும் தடுக்க மாட்டோம். இது எத்தனாவது ஒப்பந்தம்? மூணாவது ஒப்பந்தம். இந்த நான்காவது ஒப்பந்தம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இஸ்லாத்திற்கு எதிரான ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்? மக்காவில் இருந்து ஒருவர் மதீனாவுக்கு வந்துட்டா அவங்களை தங்க வைக்க கூடாது, எங்கிட்ட நீங்களே கொண்டு வந்து ஒப்படைக்கணும். மதீனாவில் இருந்து ஒருவர் உம்ரா இல்லாமல் வந்தால், என்ன இல்லாம வந்தா, உம்ரா இல்லாமல் வந்தால் மக்காக்குள்ள வந்துட்டா அவங்களை நாங்க சிறை பிடிச்சுக்கிடுவோம், என்ன செய்ய மாட்டோம், அனுப்ப மாட்டோம். இதை ஏத்துக்கலாமா? என்ன சொல்ல வரானோ அப்படின்னா, என்னுடைய ஆண் உன் ஊருக்கு வந்தா நீ கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைக்கணும், உன்னுடைய ஆண் எங்க ஊருக்கு வந்துட்டா மக்காக்குள்ள வந்துட்டா என்ன செய்ய மாட்டோம், நாங்க சிறைப்பிடிச்சு வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொன்னதை ஏத்துக்கலாமா? ஏத்துக்கிற கூடாது, ஏத்துக்கிற முடியாது. அப்ப நபியவர்கள் ஏன் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அல்லாஹ் வந்தாலே ஏன் ஏத்துக்கிட்டாங்க அல்லாஹ் நபியவர்கள்? இங்கு அல்லாஹ்வுடைய ஆலயம் இருக்கிறது, கஅபத்துல்லா இருக்கிறது, நம்ம பொறுமையை கையாளணும், இங்க வந்து நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாது. அல்லாஹுடைய ஆலயத்தை நாம் கண்ணியப்படுத்தணும் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மளை கண்ணியப்படுத்துவான். அல்லாஹ் என்ன செய்வான்? நம்மளை கண்ணியப்படுத்துவான் அப்படின்னு பொறுமையை கையாண்டுகிட்டு சரின்னு ஏத்துக்கிட்டாங்க.
ஏத்துக்கிட்டதற்கு பின்பு இந்த வாய்ப்பேச்சு எடுபடுமா? எடுபடாது. அப்ப நபியவர்கள் என்ன செஞ்சாங்க? அலி ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க. நம்ம பேசணும் இல்ல, அதை எழுதுங்கன்னு சொன்ன பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு எழுதுறாங்க. அப்படி எழுதிய பொழுது இந்த சுஹைல் இப்னு அம்ர் இருக்கிறாரே, நபியிடத்திலே சொல்கிறார், இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ல இந்த ரஹ்மான் யாரு, இந்த ரஹீம் யாரு எனக்கு தெரியாது. அப்ப என்ன செய்யணும்? அதை அழிச்சிட்டு பிஸ்மி தஆலா அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு எழுதுறேன்னு எழுதுறாச்சு. அல்லாஹ்வுடைய முத்தாலிகளே, நபி அவர்கள் அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அழிச்சிட்டு பிஸ்மி தஆலா அப்படின்னு எழுதுங்கன்னாச்சு. அதே மாதிரி எழுதியாச்சு. யாரு எழுதி கொடுக்கிறா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது நபி எழுதி கொடுக்கிறார்கள் அப்படின்னு எழுதிய பொழுது இந்த சுஹைல் இப்னு அம்ர் இருக்கிறாரே, அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களை நபி உங்களை ரசூல் நாங்க ஏத்துக்கிட்டா மக்காக்குள்ள அனுமதி கொடுத்துருவாங்க. உங்களை நபி நாங்க ஏத்துக்கிறல, ரசூல் நாங்க ஏத்துக்கிறல, எப்படி நீங்க முகமது நபி எழுதி கொடுக்கிறான்னு எழுதி கொடுக்குறீங்க? அப்படி எழுதி கொடுக்க கூடாது. அதை அழிச்சிட்டு முஹம்மது இப்னு அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முகமது எழுதி கொடுக்கிறாருன்னு எழுதுங்கன்னாச்சுங்க. அல்லாஹுடைய விருந்தாளிகளே, அந்த சமயத்துலதான் இப்படி எழுதுங்கன்னு சொன்னதற்கு பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே இடத்துல அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு, அலியே அலியே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அழைச்சிட்டு முஹம்மது இப்னு அப்துல்லான்னு எழுதி கொடுத்தாச்சு. அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் இதே இடத்தில் அலி ரலியல்லாஹு அவர்கள் எல்லா சஹாபாக்களும் கண் கலங்கினார்கள். யா ரசூலுல்லாஹ், உங்களை நபி நாங்க ஏத்துக்கிட்டோம், உங்களை ரசூல் நாங்க ஏத்துக்கிட்டோம், இப்ப எங்களுடைய கரங்களால் நீங்க நபி இல்லை ரசூல் இல்லை என்று சொல்லி அழிக்க சொல்லுகிற ரசூலுல்லாஹ், எங்களுடைய உயிரே போனாலும் என்ன செய்ய மாட்டோம், அந்த காரியத்தை செய்யவே மாட்டோம், யாருமே முன் வரல. அப்பொழுது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையை கையாண்டு அந்த வாசகம் எந்த இடத்தில் இருக்கிறது காமிங்கள், நான் அளிக்கிறேன் என்று அளித்தார்கள். அளித்ததற்கு பின்பு முஹம்மது இப்னு அப்துல்லான்னு எழுதப்பட்டுச்சு. எழுதப்பட்டதற்கு பின்பு அல்லாஹுடைய விருந்தாளிகளே, நபி அவர்கள் ஒரு சுண்டு விரலில் மோதிரம் அணிந்தார்கள். அதுல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு பதிக்கப்பட்டிருந்துச்சு. முத்திரை குத்தணும். நபி அவர்கள் முத்திரை குத்துற அப்போஸ்தலர் முத்திரை குத்தணும். முத்திரை குத்துவதற்கு முன்பு மக்காவிலிருந்து ஒரு சஹாபி ஓடோடி வருகிறார். அந்த சஹாபியினுடைய பேரு என்ன? அபூ ஜந்தல் ரலியல்லாஹு. சொல்லுங்க, இன்னொருக்க சொல்லுங்க.
இன்னொருக்க சொல்லுங்க. அபூ ஜந்தல் ரலியல்லாஹு, அருமையான சஹாபி. இப்ப அந்த நபி வர்ற, அந்த சஹாபி வர்றார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக இந்த மக்கா காபீர்கள் என்னை பைத்தியக்காரன் என்று சொல்லி கைகாலெல்லாம் விலங்கிட்டிருக்கிறான் யா ரசூலல்லாஹ், கைகாலெல்லாம் விலங்கிட்டிருக்கிறான் யா ரசூலல்லாஹ். நீங்கள் வந்த செய்தி கேள்விப்பட்டு நான் தப்பித்து ஓடி வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என்னை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறான். எப்படியாவது மதீனாவுக்கு செல்கின்ற பொழுது என்னையும் சேர்த்துட்டு அழைச்சிட்டு போங்க யார சொல்லலாம், அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ன பொழுது நபி அவர்கள் இந்த ஒப்பந்தம் பேச வந்தாரே சுஹைல் இப்னு அம்ர் அவர்கிட்ட சொல்றார், இன்னும் ஒப்பந்தமே முடியல, நான் இன்னும் முத்திரையே குத்தல, இந்த அபூஜந்தல் மட்டும் நான் அழைச்சிட்டு போறேன் அப்படின்ன பொழுது அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இந்த சுஹைல் இப்னு அம்ர் சொல்கிறார், என்ன சொல்றார்? ஒப்பந்தம் முடிஞ்சிச்சுன்னு சொல்ல, நபியவர்கள் ஒப்பந்தம் முடியலன்னு சொல்ல, கடைசி வரைக்கும் இவர் என்ன செய்யல, இந்த சுஹைல் இப்னு அம்ர் இருக்கிறாரே அனுமதி கொடுக்கவே இல்லை. ஏன் அனுமதி கொடுக்கலன்னு தெரியுங்களா? இந்த சுஹைல் இப்னு அம்ர் இருக்கிறாரே இவருடைய மகன் தான் அபூஜந்தல் ரலியல்லாஹு. யாருடைய மகன்? இவருடைய மகன் தான் அபூஜந்தல் இல்லையா? அதனாலதான் அனுமதி என்ன செய்யல, கொடுக்கல. அனுமதி என்ன செய்யல, கொடுக்கல. அப்ப என்ன நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னெல்லாம் அஸ்ஸாபிரீன், நீங்கள் பொறுமையோடு மக்காவுக்கு செல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பான் என்று நபி அவர்கள் நினைஞ்சாங்க. அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டாங்க. நபி அவர்கள் துஆ செய்து எங்க அனுப்பிட்டாங்க? மக்காவுக்கு அனுப்பியாச்சு. இப்போ ஒப்பந்தம் எல்லாம் முடிஞ்சிருச்சா? அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளே, நம்ம பொறுமையை கையாண்டு வச்சுக்கோங்களேன், பல சிறப்புகளை எல்லாம் நமக்கு தருவான், பல பிரயோஜனத்தை எல்லாம் நமக்கு தருவான். பிறந்த ஊர், வாழ்ந்த ஊர், 480 கிலோமீட்டர் தூரத்துல வெயிலையும் மழையிலையும் வந்த பொழுது இந்த மக்கள் உள்ள விடல இல்ல. இப்ப அல்லாஹ் சொல்றான், நபியே இவ்வளவு தூரத்துல இருந்து எஹ்ராமோடி வந்தீங்க, உம்ரா செய்வதற்காகத்தானே வந்தீங்க, இந்த மக்கா காபிரங்களை உள்ள விட மாட்டேங்கிறான்ல, உங்கள் நீங்க எஹ்ராமோட வந்தீங்க, உம்ராவுக்காண்டி வந்தீங்க, உங்களுடைய உம்ராவை நான் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். அல்லாஹ் அக்பர். உம்ராவை செய்யல, உங்களுடைய உம்ராவை நான் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டுட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்ன பொழுது, ஆகவே நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, முடி எடுத்துட்டு எஹ்ராம கலந்துட்டு கொண்டு வந்த பிராணிகளை அறுத்து பலியிட்டு சாப்பிட்டு கிளம்பிருங்க அப்படின்ன பொழுது நபி அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட போய் சொல்ல, சஹாபாக்கள் மூணு இருக்க, யார சொல்லலாம், இவ்வளவு தூரம் வந்துட்டோம், யார சொல்லலாம், இவ்வளவு தூரம் வந்துட்டோம், அல்லாஹ்வுடைய ஆலயத்தை பார்க்காமையா போறது, அல்லாஹ்வுடைய ஆலயத்தை பார்க்காமையா போறது? எப்படியாவது அல்லாஹ்வுடைய ஆலயத்தை பார்த்துட்டு உம்ரா முடிச்சுட்டு தான் போனேன் ரசூலுல்லாஹ் அப்படின்னு எல்லாரும் கண் கலங்கி எல்லாரும் மௌனமா இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய முத்தாரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ரொம்ப வருத்தமாயிடுச்சு. டெண்டுக்குள்ள போறாங்க. பயணம் அதிகமாக பயணம் செய்கின்ற பொழுது, தூரத்தில் பயணம் செய்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட எப்படியாவது ஒரு மனைவி இருப்பாங்க. 11 மனைவிமார்கள் ஒரு மனைவி இருப்பாங்க. இந்த இடத்துல யாரு கூட வந்தா? உம்மு சல்மா ரலியல்லாஹு. பேர் என்ன பாருங்க, உம்மு சல்மா ரலியல்லாஹு தான் இந்த இடத்துக்கு வந்தாங்க. இந்த இடத்திற்கு வந்த பொழுது உம்மு சல்மா ரலியல்லாஹு அவர்கள் வந்த பொழுது நபியுடைய முகத்தை பார்த்துட்டு கேட்கறாங்க, யார சொல்ல ஏன் முகம்ல வாடி இருக்கீங்க? அல்லாஹ் இறங்கினா நபிட்ட சஹாபாக்கள் சொன்னேன், எல்லாரும் மௌனமா இருக்கிறாங்க அப்படின்ன பொழுது அல்லாத வகை இறக்கிட்டானே, யார சொல்லலாம், நீங்க முடி எடுத்துருங்களேன், எஹராம கலைஞ்சிருங்களேன், எல்லாரும் அதே மாதிரி செஞ்சிருவாங்க அப்படின்னு பொழுது அதே மாதிரி செஞ்சுட்டாங்க. கொண்டு வந்த பிராணிகளும் அறுத்தும் கொள்ளிட்டு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு மதீனாவுக்கு போவதற்கு முன்பு எல்லாம் சாப்பிட்டு தண்ணி எல்லாம் தீர்ந்து போச்சு. இப்ப சஹாபாக்கள் நபி இடத்துல வர்றாங்க, யார சொல்லலாம், இருந்த தண்ணீர் எல்லாம் தீர்ந்து போச்சு, மதீனாவுக்கு போக போற தண்ணி தேவை. ஏன்னா எல்லாம் இப்ப என்ன செய்தது பண்ண பொழுது நபியர்கள் சொன்னாங்க, ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த தண்ணீரை நபியவர்கள் உம்மில் நீரை தொட்டு வைத்தார்கள். உம்மில் நீரை தொட்டு வச்சதற்கு பின்பு அல்லாஹுடைய விருந்தாளிகளே, உம்மில் நீரை தொட்டு வச்சதற்கு பின்பு இந்த தண்ணீரை ஒரு வறண்டு போன கிணத்தில் ஊத்த சொன்னார்கள். வறண்டு போன கிணத்தில் தண்ணீரை ஊற்றினார்கள். அல்லாஹ் அக்பர். 1400 சஹாபாக்களும் அந்த தண்ணீர் எடுத்து குடித்துக் கொண்டார்கள். மதீனாவுக்கு போகும் வரை எவ்வளவு தண்ணீர் தேவையோ அத்தனை எடுத்துக்கிட்டாங்க. அத்தனை என்ன செஞ்சுக்கிட்டாங்க, எடுத்துக்கிட்டாங்க. முடிஞ்சிருச்சா? மதீனாவை போய் அடைகிறாங்க. அல்லாஹ் வந்து இறக்கிட்டான். இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹம் முபீனா. நபியே, நீங்க எவ்வளவு பொறுமையா இருந்துட்டீங்களா, உங்களுக்கு மகத்தான வெற்றியை நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டான் அல்லாஹ். இந்த 10 வருஷத்திற்கு ஒப்பந்தம் போட்டாங்க இல்ல, நாங்க சண்டை போட மாட்டோம்னு. ஒரே வருஷத்துல ஒப்பந்தத்தை முடிச்சான். ஃபதஹ் மக்கா, மக்கா வெற்றி கிடைத்தது. காபாவுடைய சாவி நபி இடத்துல கிடைத்த பொழுது அன்னைக்கு சொன்னாங்க நபியர்கள், இந்த காபீர்கள் எல்லாம் பொய் சொல்லக்கூடியவன், இந்த காபீர்கள் எல்லாம் ஒப்பந்தத்தை மீறக்கூடியவன், இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் எந்த காபீர்களுக்கும் மக்காக்குள்ள அனுமதி தரமாட்டேன் என்று நபியவர்கள் அன்னைக்கு சொன்னாங்க. பாத்தீங்களா? இன்றைய வரைக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையில கியாமத்து நாள் வரைக்கும் இந்த மக்காக்குள்ள எந்த காபீர்கள் என்ன செய்ய முடியாது, வர முடியாது. அல்லாஹ்வுடைய கிருபையில பல ஊர்களில் இருந்து, பல இடங்களில் இருந்து இந்த காபீர்கள் இல்லாத இடத்தில் Al Ahmad டிராவல்ஸ் மூலமாக அல்லாஹ் நம்மளை எப்படி ஒன்று சேர்த்தானோ இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி நாளைக்கு மறுமை நாள்ல காபிர்கள் இல்லாத இடம் எந்த இடம்? சொர்க்கம். சொல்லுங்க, சொர்க்கம். அந்த சொர்க்கத்துல அல்லாஹ் நம்மளையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன். ஹாஜிமார்களே, நமக்கு என்ன படிப்பன, நாம என்ன செய்ய நீங்க வந்திருக்கிறோமே, இதனுடைய விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம மரம் எங்க இருந்துச்சு? இந்த காம்பவுண்டுக்குள்ளதான் இருந்துச்சு. இப்ப இந்த காம்பவுண்டுக்குள்ள இருந்த அடையாளத்திற்கு வேண்டிய ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டுச்சு, அது பழுதடைந்தது. நாங்கெல்லாம் கொரோனாக்கு முன்னால உள்ள எல்லாம் போய் துவாலாம் செஞ்சோம். இந்த வரக்கூடிய மக்கள் பேரு கல் எடுப்பதன் காரணத்தினால் இப்ப லாக் பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப நாம என்ன செய்யணும்? இதுவெல்லாம் சஹாபாக்கள் கால் பதித்த இடம், நபியவர்கள் கால் பதித்த இடத்தில் அல்லாஹ் நம்முடைய காலையும் பதிக்கக்கூடிய நசீபை கொடுத்தானே. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இன்ஷா அல்லாஹ் இதுதான் காபாவுடைய திசை. அப்படியே துவா செய்யுங்க, அப்படி துவா செய்யுங்க. யா அல்லாஹ், அதாவது அவர்களுக்கு நரகத்தை எப்படி நீ ஹராமாக்கினாயோ எங்களுக்கு நரகத்தை ஹராமாக்குவாயாக, என் பிள்ளைகளுக்கு நரகத்தை ஹராமாக்குவாயாக, என் பிள்ளைகளுடைய சந்ததிகளுக்கு நரகத்தை ஹராமாக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த 1400 சஹாபாக்கள் இந்த பூமியிலே வாழ்கின்ற பொழுது எப்படி உனக்கு இணை வைக்காமல் வாழ்ந்தார்களோ, அதுபோல் எப்படி உனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ, ஹராமங்களை எப்படி பேணி வாழ்ந்தார்களோ, அந்த வாழ்க்கையை எங்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நீ நசீபாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், இந்த சஹாபாக்களை உயர்ந்த இடத்தில் நீ சொர்க்கத்திலே வைப்பாயே, அவர்களோடு எங்களையும் என்ன செய்வாயாக, சேர்த்து வைப்பாயாக. இந்த 1400 சஹாபாக்கள் பொழுது அவர்களுக்கு எப்படி நரகத்தை ஹராமாக்கி அவர்களுக்கு எப்படி நீ உதவி செய்தாயோ அதுபோல் எங்களுக்கு உதவி செய்வாயாக. இந்த புனிதமான இடங்களில் எப்படி எங்களுடைய கால் பதிக்கப்பட்டிருக்கிறதோ எங்க சந்ததிகளுக்கு நீ நசீபாக்கி தருவாயாக. ஆமீன். உங்களுடைய தேவைகளை கேட்டுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ்.